Hi friends, நான் உங்கள் மாலினி. சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் செம்ம டேஸ்டியான மஷ்ரூம் குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். வீட்டில் நான்வெஜ் எதுவும் செய்ய முடியாத டைமிங்கில் இந்த மஷ்ரூம் கிரேவியை செஞ்சிட்டிங்கன்னா போதுங்க, நான்வெஜ் சாப்பிட்ட ஃபீலிங் கிடைக்கும். செம்ம டேஸ்டியான இந்த மஷ்ரூம் கிரேவியை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சட்டியில் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இதோடவே பத்து பன்னெண்டு பூண்டு, ஒரு இன்ச்சு இஞ்சி சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதோடவே அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்க்கறனால நல்ல ஒரு ரிச்னஸும் திக்னஸும் கிடைக்கும் நம்ம கிரேவிக்கு. முந்திரியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமிங்கில் ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற மாதிரி வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ வதக்கி வச்சிருக்கிற எல்லா பொருளையும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்மளோட வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிட்டேன். இது இருக்கட்டும். இப்போ அதே சட்டியில் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். இரநூறு கிராம் அளவுக்கு மஷ்ரூமை நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். மஷ்ரூம்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருவோங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு செகண்ட்லயே மஷ்ரூம்ல இருந்து நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிரும். பாருங்க, மஷ்ரூம்ல இருந்து எவ்வளவு தண்ணி விட்டுருக்குன்னு. நல்லா கலந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த தண்ணி எல்லாமே நல்லா வத்தி மஷ்ரூம் நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மஷ்ரூம்ல இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா வத்திடுச்சு. இப்போ இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. பொடியெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் லோ ஃப்ளேம்ல வச்சு கலந்து விடுங்க. ஒரு செகண்ட் நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதோடவே மிக்சி ஜார் அலசி ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே நம்ம குழம்பு கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே மூடி வச்சிடலாம். நம்மளோட மஷ்ரூம் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு தேவைப்பட்டா செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு பத்தலை, அதனால ஒரு அரை டீஸ்பூன் எக்ஸ்ட்ராவா உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ மஷ்ரூம் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். பேன்ல ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். இதோடவே சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், அஞ்சாறு கிராம்பு, அரை டீஸ்பூன் கல்பாசி, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாங்க. சின்னதாக ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம தாளிப்பை நம்ம குழம்போடையே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கடைசியாக தாளிச்சு கொட்டும் போது அதோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். தாளிப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். அவ்வளோதான். ஸ்டவ்வை அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். ரொம்பவே டேஸ்டியான மஷ்ரூம் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் செம டேஸ்டியான மஷ்ரூம் குழம்பு. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சப்பாத்தியோடவும் சாதத்தோடவும் வச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த டேஸ்டியான மஷ்ரூம் குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.